திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் இடருக்கு இடர், அதாவது துன்பத்துக்கு துன்பம் அப்படின்னு சொல்லி அருமையான திருவண்ணாமலை திருப்புகழ்.
இடருக்கு இடர் கொடுக்குது. திருவருணை
அது ஒவ்வொரு புத்தகத்தில் திருவண்ணாமலைன்னு இருக்கும், ஒவ்வொன்றுத்தில் திருவருணைன்னு இருக்கும். திருவருணைன்னா திணறாதீங்க, அது திருவண்ணாமலையை தான் சொல்கிறது. அழகான இந்த திருப்புகழில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு ஒவ்வொரு புதுவிதமான அனுபவங்களை கொடுக்குறாரு இந்த திருப்புகழ் மூலம்.
திருப்புகழ்
இந்த திருப்புகழை அனைவரும் பாடியும் கேட்டும் படித்தும் நல்ல திருப்பங்களையும் விருப்பங்களையும் அடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மென்மேலும் ஊக்க மருந்து. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. வாங்க இப்போ நாம் திருப்புகழை பாடுவோம். நான் எந்த பள்ளியிலையும் போய் படிக்கலை, ஆகையினால் எனக்கு முருகப்பெருமானே திருப்புகழை பாடுறதுக்கு அருள் பாலிச்சார். எனக்கு திருப்புகழ்னா என்னன்னே தெரியாது, முருகனுடைய அருட்கடாட்சம். திருச்சிற்றம்பலம். முதல்ல பிரித்து எழுதின பாடலை பாடிட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இடருக்கிடராகிய கொடுமை கனை மேல் வரும் இறுதி சிறு கால் வரும் அதனாலே இயலை தரு கானகம் முயலை தரு மேனியில் எரியை தரு மாமதி நிலவாலே தொடர கொடுவாதையில் அடையக்கரை மேல் வலை தொடர கொடுவாதையில் அடையக்கரை மேல் அலை தொலையத்தனி வீசிய கடலாலே துணை அற்ற பூமலர் அணையில் தனியேன் உயிர் துவலத்தகுமோ துயர் தொலையாதோ வட பொற்குளமேருவின் முடுகின் பொறு சூரனை மடியச் சுட ஏவிய பே
படி படி
மடியச் சுட ஏவிய வடிவேலா மரவ குலமாம் ஒரு குரமை திருமாமகள் மகிழ புனமேவிய மயில் வீரா அடரப்படர் கேதகம் மடலின் தழை சேர்வயல் அருணை திருவீதியில் உறைவோனே. அவனி திருமாதொடு சிவனுக்கிமையாவிழி அமரர்க்கு அரசாகிய பெருமாளே. நம்ம இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். துன்பத்துக்கு மேல் துன்பம் தருவதான கொடிய பானங்களின் மேலே வந்து அழிவை தரக்கூடிய சிறு தென்றல் காற்று வீசி வருகின்ற அந்த காரணத்தாலும் தகுதியை கொண்டதும் காட்டு முயல் போன்ற களங்கத்தினை கொண்டதுமான வடிவத்தில் இருந்து கொண்டு நெருப்பை வீசும் அழகிய சந்திரனுடைய ஒளியாலும் மேல் மேல் தொடர்ந்து வந்து கொடிய வேதனையையும் வேதனையை நான் அடையும்படி கரையின் மீது அலைகள் பட்டு அழிய அந்த அலைகளை ஒப்பற்ற விதத்தில் வீசுகின்ற கடலாலும் ஒரு துணையும் இல்லாமல் அலங்கரித்த மலர்படுக்கையில் தனிமையில் எனது உயிர் வாடுதல் தகுமோ? என் விரக வேதனை ஒழியாதோ? பொன் நிறைந்த வடமேரு மலை போல் விரைந்து சென்று சண்டை செய்த சூரனை இறந்து போகுமாறு சுட்டெரிக்க செலுத்திய கூரிய வேலனே, வேடர் குலத்தவளாகிய ஒப்பற்ற குரத்தியும் மெய்மை திகழும் லக்ஷ்மியின் சிறந்த மகளுமான வள்ளி மகிழும்படி தினைப்புனத்துக்கு விரும்பிச் சென்ற மயில் வீரனே, நெருக்கமாய் வளர்ந்துள்ள தாழை மடலின் தாழைகள் சேர்ந்த வயல்களை உடைய திருவண்ணாமலையின் தெருக்களில் வாழ்பவனே, உலகுக்கும் சிவனுக்கும் உமாதேவிக்கும் இமையாத விழிகளை உடைய தேவர்கள் அரசனாகிய பெருமாளே.
திரும்பிச் சென்ற
அருமையான பாடல். எவ்வளோ எனக்கு துன்பத்துக்கும் துன்பமாக தருவதான கொடிய இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி அருமையாக பாடலை பாடியிருக்காரு. இப்போ நாம் இந்த பாடலை இதுக்கான சந்தத்தை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். தனன தனதானன தனன தனதானன தனன தனதானன தனதானா.
இடரு கிடராகிய கொடுமை கணை மேல்வரு மிருதி சிறு கால்வரு மதனாலே. இடருக்கிடராகிய கொடுமை கணை மேல்வரு மிருதி சிறு கால்வரு மதனாலே. இயலை தருகானக முயலை தருமேனியில் எரியை தருமாமதி நிலவாலே. இயலை தரு கானக முயலை தருமேனியில் எரியை தருமாமதி நிலவாலே. தொடர கொடுவாதையில் அடைய கரை மேலலை தொலைய தனி வீசிய கடலாலே. தொடர கொடுவாதையில் அடைய கரை மேலலை தொலைய தனி வீசிய கடலாலே. துணையற்றணி பூமல ரணயற்றணி ஏயுயிர் துவலத்தகுமோ துயர் தொலையாதோ. துணையற்றணி பூமலர் அணையிற்றணி ஏனுயிர் துவலத்தகுமோ துயர் தொலையாதோ. வட பொற்குளமேருவின் முடுகிப் பொறு சூரனை மடியச் சுடர் ஏவிய வடிவேலா. வட பொற்குளமேருவின் முடுகிப் பொறு சூரனை மடிய சுட ஏவிய வடிவேலா. மரவ குளமாமொரு குரமை திருமாமகள் மகிழ புணமேவிய மயில் வீரா. மரவ குளமாமொரு குரமை திருமாமகள் மகிழ புணமேவிய மயில் வீரா. அடரப்பட கேதகை மடலிற்றழை சேர்வய லருணை திருவீதியில் உறைவோனே. அடரப்படற் கேதகை மடலிற்றழை சேர்வய லருணை திருவீதியில் உறைவோனே. அவனி திருமாதொடு சிவனுக்கிமையாவிழி அமரர்க்கரசாகிய பெருமாளே. அவனி திருமாதொடு சிவனுக்கிமையாவிழி அமரர்க்கரசாகிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
இந்த அழகான திருப்புகழை பாடுங்க. ஒவ்வொரு நாளும் திருப்புகழை நீங்கள் பாட பாட நம்ம வீட்டுக்குள்ள நல்ல சூழல்கள் நிகழ்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா முருகப்பெருமானை நாம் எளிமையான முறையில் திருப்புகழை கேட்டும் படித்தும் பாடியும் வணங்கினோம்னா நமக்கு எல்லா வித நன்மைகளும் நடக்கும். முருகனை கும்பிட்டா சோதிப்பாங்க அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா அவர் யாரையும் சோதிக்க மாட்டார். என்ன சோதிக்கிறாருன்னா நம்மளை வந்து பார்க்குறாருன்னு அர்த்தம். வந்துட்டாரு, நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஏன்னு கேட்க வந்துட்டாரு. எதையா என்ன நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டு இருந்தால் பார்த்துக்கிட்டு இருப்போம். குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். அதுக்கு எதுவும் ஆபத்து நேரிடாத வரையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். எதனா ஒரு கஷ்டம்னா ஓடி போய் பிள்ளைய தூக்கிக்குவோம். அந்த மாதிரி முருகன் நம்மளை தாங்க ஒணாத துன்பம் வரும்போது இருகரம் கொண்டு தூக்கி நம்மை ஆட்கொள்வார். இதை உங்களுக்கு ஆணித்தரமாக நான் வலியுறுத்துகிறேன். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.